விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டம் புளிக்கரைங்கிற இடத்துல இருக்கிறோங்க. இது வந்து எங்க தோட்டம் தான். இந்த தோட்டத்துல வந்து நாங்க என்ன போட்டிருக்கிறோம்னா பூனைக்காலி விதை போட்டிருக்கிறாங்க. இது எங்கேருந்து வாங்கினோம்னா பெங்களூர்ல ஹார்டிகல்ச்சர் ரிசர்ச் சென்டர்ல இருந்து வாங்கினோம். இதை பத்தி ஒரு மீட்டிங் நடந்தது சேலத்துல. அங்க கேவிகேல நடந்த மீட்டிங்ல அந்த சார்கிட்ட நான் காண்டாக்ட் பண்ணி அதுல அட்டன் பண்ணேன். ரெண்டு ரெண்டு நாள் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிட்டு அவர்கிட்ட இருந்து தான் அந்த விதை வாங்கினேன்.
பூனைக்காளி வந்து நல்ல ஒரு தலை சத்து கொடுக்குது. இது நம்ம நிலத்துல போட்டிருக்கோம். நம்ம இதை வந்து நம்ம கல் கட்டி பந்தலாக ஏற்றும் போது அதனோட ஈல்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதோட ரெண்டு மடங்கு இருக்கும். ஓகே, இதனோட விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குதுன்னா, இது மருந்துக்கு பயன்படுதுங்க. பார்க்கின்சோனிசம், ஆண்களுக்கான ஆண்மை குறைவு, இதுக்காக வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம சித்த மருத்துவத்திலையும் இது வந்து பயன்படுது. ஸோ அதுலேயும் விற்றுக்கலாம். வெளிநாட்டுக்கும் இதை ஏற்றுமதி பண்ணுறாங்க வாங்கி. இது கம்பெனிஸ், பெங்களூரில் இருக்கிற கம்பெனிஸ் வந்து இதை உள்ளே இருக்கிற டோப்பமீனை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து எக்ஸ் அப்ராடுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தென்னை பாக்கு விவசாயம் பண்றீங்க. இது ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து கிலோ வாங்கி விதைச்சு விட்டோம்னா ரெண்டு வருஷம் இது மாதிரி பண்ணும்போது களைகள் வந்து சுத்தமா அழியுங்கிற மாதிரி சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சணப்பை தக்கப்பூண்டு அப்படி போடும்போது அதனோட இலை வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், தலைச்சத்து வந்து கம்மி. இதில் வந்து தலைச்சத்து வந்து ரொம்ப அதிகம். அது இல்லாத விதையை வந்து நம் நம்ம எடுக்க முடியாது. த சணப்பை தக்க பூண்டுலேருந்து நம்ம வந்து விதையை எடுத்து திருப்பியும் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இதில் வந்து நம்ம வேணும்னா கொஞ்சமாக வச்சுக்கிட்டு விதையை எடுத்து திரும்பியும் வரும் வருஷங்களுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த செடி காஞ்ச உடனே இதனோட கொடியை வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து காஞ்ச தீவனமா கடலக்கொடி கொடுக்கற மாதிரி கொடுக்கலாம். பச்சையா அதிகமா பயன்படுத்தக்கூடாது. இத கமர்ஷியலாவும் மாவா அரைச்சி ஆன்லைன்லயே விற்கிறாங்க. அதே மாதிரி சித்த மருத்துவர்கள் வந்து இதை வந்து வாங்கிக்கிறாங்க. ஆல் ஓவர் இந்தியால சித்த மருத்துவர்கள் வந்து நம்ம வந்து ஆடு கொடுக்கும் போதோ ஃபேஸ்புக்ல போடும்போதோ நமக்கு வந்து நல்ல ரீச் கிடைக்குது. இது ஒரு கிலோ நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் டிமாண்டை பொறுத்து வித்துக்கலாம்.
நம்ம இப்போ போட்டிருக்கிறாங்க. இது வந்து மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் வந்து அறுவடை ஆகும். வேணுங்கிறீங்க இந்த நம்பரில் இருக்கிற காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.